Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Amutham. மாசி மாதத்தில் வரும் மகம் நட்சத்திரம் உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க. சந்திர பகவான் பௌர்ணமி நிலவாக தனது கலைகளை பொழியும் நாளில் தெய்வங்களை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது மட்டும் நிச்சயங்க. அந்த வகையில் மாசி மாதத்தில் பெரும்பாலும் பௌர்ணமி மக நட்சத்திரத்துடன் இணைந்து வரும். ஆகவேதான் மாசி மாதம் ஆன்மீக மகத்துவங்களுக்கு உரியதாக இருக்குங்க. இந்த ஆண்டு மாசி மகம் வரும் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனிக்கிழமை மகம் நட்சத்திரத்தில் வருதுங்க. அந்த நாளில் பெண்கள் தாலி மாற்றும் நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்தில் இருந்து எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை குரு ஓரையிலையும், பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை சுக்கிர ஓரையிலும், அதன் பிறகு மதியம் பனிரெண்டு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒரு மணி இருபது நிமிடங்கள் வரை சந்திர ஓரையிலையும் மாத்தலாங்க. அன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை ராகு காலம் இருக்கு. அந்த நேரத்தில் நீங்க தாலி மாத்தக்கூடாதுங்க. அதே மாதிரி மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை யமகண்டம் வருவதால் அந்த நேரத்திலும் தாலி மாத்தக்கூடாது. மகாவிஷ்ணு, உமாமகேஸ்வரன், முருகன் ஆகிய மூணு தெய்வங்களுக்கும் உகந்த நாள் மாசி மகங்க. கும்பராசியில் சூரியன் இருக்கும்போது சந்திரன் சிம்மராசியில் மகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வாரு. இந்த நாளே மாசி பௌர்ணமியுடன் கூடிய மாசி மகமாக திகழ்கிறது. பார்வதி தேவி மாசி மாதம் மக நட்சத்திரத்தில தான் தட்சனின் மகள் தாஷாயணியாக அவதரித்தார் என்பதால் இந்த நாள் மிகவும் புண்ணிய நாளாக சொல்லப்படுது. பெண்களுக்குரிய விரத தினமாகவும் போற்றப்படுது. பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் மாசி மகத்தன்னைக்கு தாங்க. இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளுங்க. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் என்கிற பெயரும் முருகனுக்கு உண்டு. இதற்கு காரணமான தந்தைக்கு முருகன் மந்திர உபதேசம் செய்த நாளும் மாசி மகம்தான். இப்படி முப்பெரும் தெய்வங்களுக்கு உகந்த இந்த நன்னாள் தோஷம் நீக்கும் புண்ணிய நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் புண்ணிய ஸ்தலங்களை தரிசிப்பதும் புண்ணிய நதிகள் தீர்த்தங்களில் நீராடுவதும் நமது பாவங்களை போக்கும் என்பது ஐதீகங்க. நதி, கடல், குளம், புண்ணிய தீர்த்தங்கள், கும்பகோணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் தர்ப்பணம், பிதுர்கடன் செய்வது நன்மையை கொடுக்கும். மாசி மகத்தை கடலாடும் நாள் என்றும் தீர்த்தமாடும் நாள் என்றும் சொல்லுவாங்க. மாசி மக தினத்தன்று புனித நதிகளில் நீராடுவதை பிதுர் மகாஸ்தானம் என்கிறது சாஸ்திரங்க. புண்ணிய இடங்களில் தீர்த்தமாட முடியாதவங்க விரதம் இருந்து கோயிலுக்கு சென்று சிவன் பார்வதியை தரிசிக்கலாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கும்பகோணத்தில் மாசி மகம் சிறப்பாக கொண்டாடப்படுது. வட இந்தியாவில் கும்பமேளா என்கிற பெயரில் கொண்டாடுவாங்க. பிற கோவில்களில் செய்த பாவம் காசியில் தீருங்க. காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் நீங்கும் என்பதே கும்பகோணத்தின் சிறப்புங்க.
மக நட்சத்திரத்தை பித்ரு தேவதா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பித்ரு தேவதா தான் முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தியை தருது. முன்னோர்கள் ஆத்ம சாந்தியுடன் இருந்தா தான் அவங்களோட வம்சம் சுபிட்சமாக இருக்குங்க. உலகத்தை இறைவன் உருவாக்குவதற்கு முன்பு பித்ரு தேவனை உருவாக்கிய பிறகே தேவர்களையும் மனிதர்களையும் மற்ற ஜீவராசிகளையும் உருவாக்கினார் என்கிறது சாஸ்திரங்க. இதனால முதல் மரியாதையானது மக நட்சத்திரத்திற்கு உரிமையுடைய பித்ரு தேவனுக்கு தாங்க. எந்த சுப நிகழ்ச்சி நடந்தாலும் பித்ருக்களை வணங்கினால் அந்த சுப நிகழ்ச்சி தடையில்லாம நடக்குங்க. பித்ரு தேவனின் ஆசியும் கிடைக்குங்க. அதனால தான் மாசி மக தினத்தன்று பித்ருக்களுக்கு நாம பூஜை செய்யணுங்க. யாரெல்லாம் மாசி மகத்தன்னைக்கு புனித நீரில் நீராடுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.